பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யா. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் எந்த திசையில் வீடு கட்டினா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறோம். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க, அதாவது நேரில் வர்ற கஸ்டமரும் சரி, ஆன்லைனில் வர்ற கஸ்டமரும் அடிக்கடி கே கேட்கக்கூடிய கேள்வி, நான் வீடு கட்டுவேன்னா எந்த திசையில் வீடு கட்டலாம், இல்லை வீடு ஏற்கனவே பிளாட் இருக்குது இந்த திசையில் கட்டலாமா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய இருக்குது. ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அஞ்சு பேருக்கும் ஒவ்வொருத்தரும் ஒரு ராசியாக இருப்பாங்க. அப்போ அஞ்சு ப பக்கம் த தலைவாசல் வச்சா கட்ட முடியும்? யார் பேரில் டாக்குமெண்ட் இருக்குது அவங்க ஜா ராசியை பார்த்தாலே போதுமானது அப்படிங்கிற ஒரு நிலை. இப்போது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பக்கம் வாசல் வச்சா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்கள் கிழக்கு வாசல் பார்த்த வீடு. ரிஷப ராசி தெற்கு வாசல் பார்த்த வீடு. மிதுன ராசி மேற்கு பார்த்த வார் அதாவது மேற்கு வாசல் பார்த்த வீடு. கடகராசி வடக்கு வாசல் பார்த்த வீடு. சிம்மம் கிழக்கு வாசல் பார்த்த வீடு. கன்னி தெற்கு பார்த்த வாசல் வீடு. துலாம் மேற்கு வாசல் பார்த்த வீடு. விருச்சிகம் வடக்கு வாசல் பார்த்த வீடு. தனுசு கிழக்கு வாசல் பார்த்த வீடு. மகரம் தெற்கு வாசல் பார்த்த வீடு. கும்பம் மேற்கு வாசல் பார்த்த வீடு. மீனம் வடக்கு பார்த்த வாசல் வீடு. அதாவது உதாரணமாக இது எனக்கு புரியலைங்களே அப்படின்னு கூட சொல்லுவாங்க சில பேர். அதாவது வாசல் வந்து கிழக்க பார்க்கணும் அப்படின்னாக்கா, இப்போ மேஷ ராசியில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா வாசல் கிழக்கு வாசல் பார்த்த வீடு, அந்த வாசல் வந்து கிழக்கு பக்கம் பார்க்கணும், அப்படி தான் கணக்கு. இப்போ வந்து உதாரணமாக கடகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்த வாசல், கடகம் அப்படின்னா வடக்கு பார்த்த வாசல். அப்போ வாசல் வந்து வடக்கு பக்கம் பார்க்குது, நீங்கள் என்ட்ரு ஆகிறது தெற்கு பக்கமாக என்ட்ரு ஆகிறீங்க, புரியுதுங்களா? அதாவது வாசல் தான் கதவு வாசல் வந்து வடக்கு பக்கம் பார்க்கணும், அதுதான் கணக்கு. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி புரிஞ்சிக்கிறாங்க, நம்ம அதை விளக்கமாக சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள். மேஷ ராசி கிழக்கு பார்த்த வாசல், இதுபோல் பன்னெண்டு ராசிக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இதை பார்த்து நம்மளுடைய கஸ்டம் வியூவர்ஸ் கஸ்டமர்ஸ் எல்லாரும் பயனடையணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்திற்காகத்தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புரியலன்னா ஃபோனில் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.